கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் இருக்கிறோம். அதுவும் சிறப்புக்குரிய நாளில் இருக்கிறோம். இந்த ரப்பனா துவாக்களை நீங்கள் வந்து குறைந்தது 3 முறை ஒவ்வொரு ரப்பனா துவாக்களையும் ஓதிக்கோங்க. ஏன்னா நாம் இந்த நாட்களில் துவா கேட்கறது ரொம்ப பிரத்யேகமான அமலாக இருக்குது. என்னதான் நம்ம துவா கேட்டாலும் சரி, குர்ஆனில் இருக்கக்கூடிய துவாக்கு நம்மளுடைய துவாக்கள் வந்து ஈடாகாது. குர்ஆனில் இருக்கக்கூடிய துவாக்கள் பார்த்திங்கன்னா வெறும் ஒரு வரி தான் இருக்கும். அதுலேயே ஒரு மனிதனுக்கு ஆயுள் முழுவதும் தேவையான அனைத்தையுமே உள்ளடக்கி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் குர்ஆனில் 40 ரப்பனா துவா இருக்குது. அதில் ரொம்ப பிரத்யேகமான ஒரு 6 ரப்பனா துவாக்களை கொண்டு வந்திருக்கேன். இந்த 6மே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரியது. ஒரு மனிதனுக்கு இந்த 6 ஓதினாவே போதும், எல்லாமே உள்ளடங்கும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட 6 ரப்பனா துவாக்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒரு துவாவையும் நம்ம துவாங்கிறதுனால 3 முறை ஓதிக்கிட்டா போதும். அதிகமாக நீங்கள் ஓதுனீங்கன்னா இன்னும் அதிக சிறப்பு தான். இருந்தாலும் துவாக்களை பொறுத்தளவுக்கு நம்ம 3 முறை தான் பொதுவாக வந்து ஓதுவோம். கேட்ட கையோட ஒவ்வொரு துவாக்களையும் 6 ரப்பனா துவா இருக்குது, ஒவ்வொன்றையும் 3 3 முறை ஓதிக்குங்க. வெறும் ஒரு 5 நிமிஷம் தமிழ் தான், ஆனால் கேட்ட கையோட நம்ம செய்துட்டு போகலாம். அதில் முதல் துவா என்ன சொல்லுங்க? ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா. ஏன் நம்ம இதை முதல்ல ஓதுறோம்னு பார்த்தீங்கன்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி இருந்தாங்க? ஃபக்கீராக இருந்தாங்க. ஃபக்கீர்னா யாரு? ஏழைன்னு அர்த்தம். அப்ப ஏழையாக இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்தது இந்த துவா. நம்மளுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்கு? நம்ம நிலைமையும் அப்படிதான் இருக்குது. எல்லாமே நமக்கு தேவையா இருக்கு. அப்ப நமக்கு தேவையான அனைத்தையுமே அல்லாஹ்விடத்துல இருந்து நம்ம பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஒரு துவாவை முதல்ல ஓதிக்கோங்க. இதனுடைய அர்த்தம், என்னுடைய ரப்பே, நீ கொடுக்கக்கூடிய நல்லதின் மீது நான் தேவையுள்ள அடியானாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான். இதை 3 தடவை ஓதிட்டு இப்ப அடுத்த ரப்பனா துவாக்கள் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சேர்ந்து ஓதுங்க. ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரெண்டாவது, ரப்பி அன்னி மஸ்ஸனியல் ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். என்னுடைய ரப்பே, என்னை ஒரு துன்பம் தொட்டு விட்டது, நீயே கிருபியானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபியானவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அழைத்தாங்க. அவர்களுக்கு அப்படி ஒரு கொடிய நோய் இருந்துச்சு. அத்தனை நோயையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு துவா போக்குச்சு. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் இதை ஓதுனா போகும். இது நோய்க்காக மட்டும் ஓதுறதில்ல. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஒரு நோய் தொற்றுச்சுன்னு அவங்க ஓதலை, என்னை ஒரு துன்பம் தொற்றுச்சுன்னு தான் ஓதிருக்காங்க. அப்போ உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடிய துவாவாக இது இருக்கு. இப்போ இதை 3 தடவை ஓதிக்கோங்க. ரப்பி அன்னி லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸனியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸனியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது ரப்பனகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் ஹிசாப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவ மன்னிப்பு துவா தான். என்னுடைய ரப்பே, என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் முஹ்மீனானவர்களையும் மன்னித்து எங்களை வந்து தீர்ப்பு நாள் இருக்குல்ல, அந்த தீர்ப்பு நாளில் கண்ணியப்படுத்துவாயாக அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்புக்கான துவா. இதை 3 தடவை ஓதிக்கோங்க. ரப்பிகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பிகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் ஹிசாப். ரப்பிகு ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஹ்மினீன யௌம யகூமுல் ஹிசாப். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பிகு ஃபிர்லி ஹப்லி முல்கன் லாயம்பகி லியஹதின் மிம்பகதி இன்னக அன்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா. யா அல்லாஹ், எனக்கு யாரும் அடைய முடியாத ஒரு அரசாட்சியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்டாங்க. அப்படின்னா அவர்களுக்கு உலகத்துடைய எல்லா செல்வங்களும் ஆட்சியும் அதிகாரமும் இந்த ஒரு துவா தான் பெற்று தந்துச்சு. நாம் இதை ஓதுவதன் மூலமாக நமக்கு தேவையான எல்லா செல்வங்களும் இதன் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதனால சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய இந்த ரப்பனா துவாவை 3 முறை ஓதிக்குங்க. ரப்பிகு ஃபிர்லி அப்லி முல்கன் லா எம்பகி லியாஹதின் மிம்பகுதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி ஹப்லி முல்கன் லா எம்பகி லியாஹதின் மிம்பகுதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி ஹப்லி முல்கல் லா எம்பகி லியாஹதின் மிம்பகுதி இன்னக அன்தல் வஹாப். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ரப்பே, எங்கள் மீது நீ வந்து சிறந்தவற்றை இறக்கிவே, நீ வந்து சிறந்தவற்றை இறக்கக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்கிறோம், அல்லாஹ்விடத்துல நமக்கு எல்லாமே சிறந்ததாக நம்மளுடைய விதியில வந்து இறக்கப்படணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். இந்த துவாவை 3 முறை ஒதுக்குங்க. ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். ரப்பி அன்சில்னி முன்சலம் முபாரக்கவ் வ அன்த ஹைருல் முன்சிலீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அஸ்னத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இதற்கு என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், எங்களுக்கு இம்மையிலையும் சிறந்ததைத்தா மறுமையிலையும் சிறந்ததைத்தா இன்னும் நரக நெருப்புலேருந்து பாதுகாவல்தா அப்படின்னு நம்ம கேட்குறோம். இந்த துவா வந்து பார்த்தீங்கன்னா சூரா பக்ரால அல்லாஹ் சொல்கிறான், இப்படி தான் ஒரு அடியான் துவா கேட்கணும், அப்போ தான் அந்த அடியானுக்கு நான் இம்மையிலையும் மறுமையிலையும் சிறந்ததை தருவேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரத்திலையும் ஓதி இருக்கிறதாக சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அவங்களுடைய வாழ்நாளிலேயே அதிகமாக ஓதப்பட்ட துவாவாக இதை தான் சொல்கிறாங்க. அப்போ இதை ஓதுனா போதும், உங்களுக்கு என்ன தேவையெல்லாம் இருக்கோ அது எல்லாமே அடங்கும். நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் வாஜிஃபாக்கள் கேட்குறீங்க, அதுக்கெல்லாம் நேரடியாக எந்த துவாக்களும் வாஜிஃபாக்களும் நம்ம ஹதீஸுகளில் பார்க்கவே முடியாது. ஆனால் ஆலிம்கள் சொல்றாங்க, இந்த ஒரு துவா தான் எல்லா விஷயமும் உங்களுக்கு எதுக்கெல்லாம் சொல்யூஷன் தெரியலையோ அத்தனைக்குமே சொல்யூஷன் இந்த ஒரு துவா தான். இதை ஓதுனாவே போதும், உங்களுடைய எல்லா துவாவும் கபூலாகும் அப்படிங்கிறாங்க. இது வந்து பொதுவாகவே இந்த உலகத்துல நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறதுனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப விசாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல வந்து ஹஜ்ஜுக்கு போறதுக்காக புக் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு வந்து கேட்குறாங்க, எல்லாத்துக்குமே இதுதான் துவான்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. அப்போ உங்களுக்கு எதுக்கெல்லாம் வந்து அமல்கள் தெரியலையோ எல்லாத்துக்குமே இதை ஓதுனா போதும், இதுலயே எல்லாமே கிடைச்சிரும். இப்ப அந்த துவாவை 3 முறை ஓதிக்கோங்க. ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா அசனதன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்த வக்கினா அதாபன்னார். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ 6 ரப்பனா துவாக்களை ஓதிருக்கோம். இப்போ ஓதுன கையோட கடைசியாக நீங்கள் என்ன ஓதணும், சலவாத்தி ஓதிக்கோங்க. எந்த சலவாத் வேணால் ஓதலாம். நான் எளிமையாக இருக்கிறதுக்காக அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் அப்படிங்கக்கூடியதை நம்ம ஓதிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய துவாக்களை இப்போ கையோட கேட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து முக்கியமான குர்ஆன் துவாக்களை ஓதுன கையோட நம்மளுடைய தேவைகளையும் நம்ம என்ன பண்ணணும், கேட்டுக்கொள்ளணும். அப்போ அதனுடைய பொருட்டால் நம்மளுடைய இந்த துவாக்களும் கபூலாகும். இதே மாதிரி நம்ம தொடர்ச்சியாக துல்ஹஜ் மாதம் முழுவதுமே நிறைய வீடியோக்களை பலனுள்ளதாக போட்டுட்ருக்கோம். இந்த நாட்களில் போடக்கூடிய எந்த வீடியோக்களையும் நீங்கள் விட்டுறாதீங்க. எல்லாமே சின்ன அமல்கள் தான். ரொம்ப குறைந்த நேரத்தில் அல்லாஹுடைய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் தொடர்ந்து பார்த்துவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.